பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சுகமாக இருக்கிறீங்களா? ஆண்டவர் இயேசு உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் சுகமாக தான் இருப்பீங்க. ஆண்டவர் கூட இருந்த நடத்துவார். இல்லைங்க, வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைங்க, வேலையில் பிரச்சனை, இந்த பக்கம் கணவரால், இந்த பக்கம் பிள்ளைகளால், என்ன பண்ணுறதுன்னு தெரில, கலங்கி இருக்கிறீங்களா? பயப்படாதங்க. அழுதுகிட்டே இருக்கீங்களா? என் கண்ணீரை யார் பார்க்குறா அப்படின்னு ஒரு ஏங்குறீங்களா? எனக்கு அன்பானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறதுனால இன்னைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் மேலே ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். ஏன்னா அவர் தான் உங்களை உருவாக்கினவர், உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். தனிமையாக உட்கார்ந்து அழுகிறீங்க. ராத்திரி படுக்கையில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண பிறகு உங்களுடைய தலையணையை கண்ணீரினால் நனைக்கிறீங்க. என் கஷ்டம் யாருக்கு தெரியும், யார்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி புலம்புறீங்க. இல்லை, யாருமே என் கண்ணீரை பார்க்கல அப்படின்னு தனியாக அழுதுட்டு எல்லாருக்கும் மத்தியில் கண்ணீரை துடைத்து கொள்கிறீங்க. ஆனால் இயேசு அந்த கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கண்ணீரை காண்கிற தேவன். உங்கள் கண்ணீரை பார்த்துட்டு சும்மா இருப்பார் நினைக்கிறீங்களா? அவர் மனதுருக்கமுள்ள தேவன். அவருடைய சமூகத்தில் வந்து யாராவது அழுதுட்டா அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அவர் மனதுருகுகிறார். ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், இதோ இந்த ஜனங்களுக்காக என் உள்ளம் பரிதாபம் கொள்ளுகிறது, மனதுருகுகிறது என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான ஆண்டவர். ஒரு குழந்தை அழுதா எப்படி ஒரு தாயினால் தாங்கிக் கொள்ள முடியாதோ அதே மாதிரி இருதயம் கொண்டவர் தான் இயேசு. நீங்கள் அழும் பொழுது அவர் எப்படி சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பார்? அவருடைய உள்ளம் துக்கப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்தில் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியா என்கிற ஒரு ராஜா, இஸ்ரவேல் தேசத்தில் ராஜாவாக இருந்தவர். அவர் ஆண்டவர் மேலே அன்புள்ளவர், விசுவாசம் உள்ளவர். ஒரு கொடிய நோய் அவரை தாக்கினது. ஒரு தேசத்தின் ராஜான்னா எவ்வளோ பிரபலமான வைத்தியர்கள்லாம் வரவழைக்கப்பட்டிருப்பாங்கல்ல. அரண்மனையில் தேசம் முழுவதும் உள்ள பிரபலமான வைத்தியரெல்லாம் கொண்டு வந்து பார்த்துருப்பாங்க. எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. சுகமாக்க முடியாத வியாதி, மரணப்படுக்கை, படுத்த படுக்கை, மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இனி அவ்வளோதான், மரித்து விடுவார் என்று செய்தி சொல்லப்படுகிறது.
அப்போ ஆண்டவரை நோக்கி அவர் அழுதாராம். கண்ணீர் விட்டு அவர் அழுதார். கண்ணீரோடு ஒரு ஜெபம் பண்ணினார். தன் கண்ணீர் சிந்தி அவர் ஜெபம் பண்ணினார். ஆண்டவர் அதை பார்த்த உடனே ஆண்டவருடைய உள்ளத்தில் பெரிய இரக்கம் வந்து விட்டார். இனி அவரை எடுத்துக்கொள்ளணும், என் சமூகத்தில் வந்து இளைப்பாறட்டும், அவருடைய நாட்கள் முடிந்தது அப்படின்னு ஆண்டவர் தீர்க்கதரிசி ஏசாயா மூலமாக சொல்லி அனுப்பினார். இப்போ அவருடைய அழுகை கண்ட உடனே ஆண்டவர் மனது மாறுகிறார். ஐயோ, என்னுடைய மகன் அழுகிறான், அதனால் அவருடைய ஆயுசு நாளை நான் கூட்டி கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஆண்டவர் சொல்கிறார், நீ என்னை நோக்கி ஜெபம் பண்ணல, உன் ஜெபத்தை நான் கேட்டேன். சும்மாவா ஜெபம் பண்ண, கண்ணீர் வடித்தல, உன் கண்ணீரை கண்டேன், அதனால் நான் உன்னை குணமாக்குவேன். இந்த மரண வியாதியை உன்னை விட்டு அப்புறப்படுத்துவேன், மரண படுக்கையை மாற்றுவேன், ஆயுசு நாட்களை கூட்டி தருவேன். 15 வருடம் ஆயுசு நாட்களை ஆண்டவர் கூட்டி கொடுத்தார் என்று வேத புஸ்தகத்தில் அந்த சரித்திரத்தில் நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அதே ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே, என் மகளே, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். அழுது கொண்டிருக்கிறாள்ல, எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, நிந்திக்கிறாங்க, பரிகசிக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்கன்னு அழுகிறல்ல, உன் கண்ணீரை கண்டேன். கடங்காரங்க நெருக்கிறாங்க, அவமானம் தாங்க முடியல, இதை விட மறித்து விட்டால் நல்லது, நீ கண்ணீர் வடிக்கிறாய் அல்லவா, கண்ணீரை நான் கண்டேன். வேலை இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லை, சாப்பிட வழி இல்லை, எப்படி வாழ்வதென்று கண்ணீர் வடிக்கிறாய் அல்லவா, உன் கண்ணீரை நான் கண்டேன். இப்படி ஒரு வியாதி வந்துட்டு, மரண வியாதி, என்ன பண்ணுறது, செத்துருவனோன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாய் அல்லவா, உன் கண்ணீரை நான் கண்டேன். ஐயோ, என் கணவர் இப்படி குடிகாரனா இருக்கிறாரு, என் வாழ்க்கையே போச்சு, என் அவ்வளோதானா நீ அழுகிறாயா? ஆண்டவர் சொல்கிறாரு, உன் கண்ணீரை நான் கண்டேன். அதுக்கு என்ன அர்த்தம்? உன் பிரச்சனையை நான் மாற்றுவேன், உன் கணவரை நான் ரட்சிப்பேன், உன் வியாதியை குணமாக்குவேன், உன் தேவையை நான் சந்திப்பேன். நீ எதற்காக அழுது கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தில் உனக்கு நான் அற்புதம் செய்வேன் என்பதாக ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதங்க, உங்கள் கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள்.
எங்களுடைய தாயார் அழுதுகிட்டே இருந்தாங்க. மரணப்படுக்கை, நான் சாக கிடந்தப்போ அழுதுகிட்டே இருப்பாங்க. சில மாதமாக எங்கள் குடும்பத்தில் ஒரு சிரிப்பின் சத்தம் இல்லை, சந்தோஷமான வார்த்தை இல்லை, எல்லார் முகத்தில் துக்கம். நான் மரணப்படுக்கையில் சாக கிடக்கிறேன். என் தாயார் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆண்டவர் அந்த கண்ணீரை கண்டார். நாங்கள் இந்துக்கள், எங்களுக்கு இயேசுக்கு சம்பந்தமே கிடையாது. நாங்கள் பல தெய்வங்களை பக்தியோடு வணங்கினவங்க. இயேசுவை கூப்பிடவும் இல்லை, தேடவும் இல்லை. ஆனால் என் தாயார் இரவு பகலாய் வடித்த அந்த கண்ணீரை ஆண்டவர் பார்த்தார். ஐயோ, இந்த மாதிரி ஒரு மகள் அழுகிறாளே, பக்தி உள்ள மகள். ஆண்டவர் தேடி வந்தார் எங்கள் வீட்டுக்கு. அந்த கண்ணீரை துடைக்கும்படி எனக்கு ஒரு அற்புதம் செய்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இயேசு ஒரு மதத்திற்குரிய கடவுள் அல்ல. அப்படி இருந்திருந்தா என்னையே சுகமாக்கி இருக்கணும், எங்கள் வீட்டுக்குள்ளே ஏன் வரணும்? இவங்க கிறிஸ்தவங்க இல்லை, இவங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு இயேசு போயிருப்பாரே. இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் மதங்கள், ஜாதி, மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவர் அதெல்லாம் உண்டாக்கலை. அது மனுஷன் உண்டாக்குனது. பிசாசு தந்திரமாக உண்டாக்கி தவறான நம்பிக்கைகளை விதைத்து வைத்து விட்டான். ஆனால் ஆண்டவர் தகப்பனை போன்ற தாயை போன்ற இருதயம் உள்ளவர். யார் கடவுளே, ஆண்டவரே, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா, எனக்கு இறங்கணுமேன்னு யார் கடவுள் நம்பிக்கையோடு கண்ணீர் வடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவர் இறங்குகிறார். அதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? கடவுளே இல்லைன்னு சொல்கிற ஆளு கூட அவர் இறங்குறார். அதான் ரொம்ப ஆச்சரியம். நான் ஒரு சமயம் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஆள் பைபிளோடு கூட்டத்தில் ஆரம்ப ஜெபம் செய்தார். தமிழ்நாட்டை சார்ந்தவர். நல்ல அழகாவோட பெயரை கேட்டால் சிறுநிவாசன். இதுக்கும் இயேசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அழகாக ஜெபம் பண்ணினார். அவர் ஒரு பிராமண குடும்பத்தை சார்ந்தவர், தமிழ்நாட்டை சார்ந்தவர். கவர்மெண்டில் ஒரு ஆஃபீஸராக வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் கடவுள் நம்பிக்கை கிடையாதான். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாம் ஏமாத்துறாங்க, சடங்கு அது இதுன்னு பணத்தை பிடுங்கி பரிகாரம் அது இதுன்னு இருக்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு அவருக்கு வெறுப்பு வந்துட்டு, நல்ல சம்பாத்தியம், மனைவி பிள்ளைகள் இருக்காங்க, சந்தோஷமாக இருக்கிறேன்னு இருந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருடைய மனைவி வியாதிப்பட்டுட்டாங்க.
டாக்டர்ஸ்லாம் கொண்டு போனார், நிறைய பணம் செலவு பண்ணி பார்த்துட்டார். வியாதி அதிகமாகி அதிகமாகி டெத் பெட்டில் ஆயிட்டாங்க மனைவி. கடைசியில் டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒன்றும் முடியாத, வீட்டில் கொண்டு வச்சுக்கிடுங்க, இனி வந்து வேஸ்ட்டாக பணம் செலவு பண்ணாதங்க, கொடுக்குற மாத்திரை வேணால் டெம்பரரியாக கொடுத்து வைத்து கொள்ளுங்க. வீட்டில் கொண்டு வைத்திருந்தார். உயிர் ஊசலாடுகிறது, எந்த நேரத்தில் மறிக்கலாம். சின்ன சின்ன பிள்ளைங்க, உள்ளமுடைந்து போனார். யாருக்கிட்ட அழுறது? கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுளை நோக்கி அழலாம். தனியாக உட்காந்து அழுவார். என் வாழ்க்கை இப்படி ஆயிற்றே, என் மனைவி செத்து போயிட்டேன், என் பிள்ளைகளுடைய நிலைமை என்ன, நான் இந்த மாதிரி ஒரு வெளி மாநிலத்தில் வந்து இருக்கிறேன், என் மனைவி மரித்து போயிட்டா பிள்ளைகளை நான் எப்படி வளர்ப்பேன்? அப்படியே தன்னை நினைத்து தன் எதிர்காலம் என்று அப்படியே அழுவாராம் சும்மா. ஒரு நாள் அவர் அப்படி அந்த படுக்கையில், மனைவி போகிற மரண படுக்கையில் இருக்கிறாங்க, அந்த பெட்டில் உட்காந்து அப்படியே யோசித்து அழுதுகிட்டே இருக்கும்போது ஒரு சத்தம் தெளிவாடைய காதில் தெளிவாய் கேட்டதாம். அவர் சொன்னார், ஒரு சத்தம் கேட்டது, என்னை நோக்கி கூப்பிடு, உன் மனைவியை நான் குணமாக்குவேன். Call unto me, I will heal your wife. எப்படி இருக்கும் இல்லை, யோசிச்சு பாருங்களேன். காதில் வந்து ஒரு சத்தம் கேட்குது, என்னை நோக்கி கூப்பிடு, உன் மனைவியை நான் குணமாக்குவேன். டாக்டர்ஸ் முடியாது செத்து போயிடுவாங்கன்றாங்க, ஆனால் உன்னை குணமாக்குவேன்னு ஒரு சத்தம் கேட்குதே, யார் அது? கண்ணை திறந்து அங்கேயும் பார்க்குறாரு, யாருமே இல்லை, தனியாக உட்கார்ந்து இருக்கிறார். என்னுடைய மன பிரமையாக இருக்கும். நீ மறுபடியும் கண்ணை மூடி உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கார் கண்ணீர். மறுபடியும் சத்தம் கேட்குது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் இயேசு. அந்த வார்த்தை, I am Jesus. என் நாமத்தை சொல்லி கூப்பிடு, என் பெயரை சொல்லி கூப்பிடு, உன் மனைவியை குணமாக்குவேன். கடவுளே என்ற ஒரு ஆளுக்கு ஏங்க ஆண்டவர் இரக்கம் காட்டணும்? அவனும் மனிதன் தான். அவனுடைய அறியாமையினால அல்லது சில பாதிப்புகள்னால அந்த முடிவுக்கு வந்தான். ஒரு மனிதன் கடவுளே இல்லைன்னு மேடை போட்டு பேசுகிறதுனால அவர் இல்லாமல் போய்விடுவதில்லை. இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன் உண்டு. பாருங்க, அந்த மனுஷருக்கு வெளிப்படுத்தினார். யோசித்து பார்த்தார், இதுவரைக்கும் நான் கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லை, கடவுளே இல்லைன்னு சொன்னேன். இப்போ ஒரு சத்தம் கேட்குதே, என் மனைவியை குணமாக்குவேன்னு என் கண்ணீரை கண்டு யாரோ இறங்கி பேசுகிறாங்களே. தன் வாழ்க்கையிலே முதல் முதலாய் படுக்கை பக்கத்தில் முழங்கால் போட்டு, இயேசுவே உம்மை நோக்கி நான் கூப்பிட்றேன், மனைவியை குணமாக்கி கொடுங்க. கண்ணீர் விட்டு அழுதார் தன் மனைவிக்காக. இதுவரை கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு இயேசுவேன்னு என்ற பெயர் சொல்லி கூப்பிட்டார். உடனே ஆண்டவருடைய கரம் இறங்கி தொட்டார். அந்த நிமிஷத்தில் என்னுடைய மனைவி சுகமடைய ஆரம்பித்தாங்க. படி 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 படியாக சுகமாகி அவங்க எழும்பி உட்கார்ந்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க, எழும்பி நடந்தாங்க. அவர் என்னை பார்த்து சொன்னார், ஐயா, அவருடைய மனைவி பிள்ளைகளை எனக்கு அறிமுகப்படுத்தினார். என் மனைவி என் பிள்ளைங்க வாலி பிள்ளைகளாக இருக்காங்க. அன்றைக்கு என் மனைவி சாக கிடந்தப்போ இயேசு வந்தா.
என் கண்ணீரை கண்டார். அதனால்தான் என் மனைவி உயிரோடு இருக்கிறாள், நாங்கள் நல்லா இருக்கிறோம். நான் அவரை அறிந்து கொண்டேன். இன்றைக்கு அவருடைய ஊழியக்காரனாக இருக்கிறேன். இவ்வளோ அற்புதமான ஒரு தெய்வத்தை நான் அறியாமல் போயிட்டேனே, நீ இப்போ அறிந்து கொண்டேன் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு சொன்னார். பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கண்ணீரை அவர் பார்க்கிறார். இன்றைக்கு முழங்கால் போட்டு, இயேசுவே என் கண்ணீரை தொடங்க, என் கண்ணீருக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்டு பாருங்க. என்னென்னோ முயற்சி பண்ணிட்டீங்க, யார் யாரையோ பார்த்துட்டீங்க, என்னென்னவோ விதண்டவாதெல்லாம் பண்ணி பார்த்துட்டீங்க, நடக்கலை. இன்னைக்கு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி பாருங்க. சிலுவையில் நம்முடைய பாவம், வியாதி, சாபம் எல்லாத்தையும் சிலுவையில் ஏற்றுக்கொண்டு நமக்காய் பலியானார். அதை விசுவாசித்து கூப்பிட்டா போதும். ஜெபிக்கிறீங்களா? அப்படியே முழங்கால் போடுறீங்களா? கையை கூப்பி கண்ணை மூடி ஜெபிங்களேன். இயேசுவே என் கண்ணீரை பாரும், இயேசுவே எனக்கு இறங்கும், எனக்கு உதவி செய். உம்மை நோக்கி கண்ணீரோடு கூப்பிடுகிற இந்த பிள்ளைகளை பாரும் ஆண்டவர். கண்ணீரை காண்கிற தேவன், கண்ணீரை துடைக்கிற தேவன், கண்ணீரை கண்டு அற்புதம் செய்கிற தேவன். இதோ இந்த பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா, மனம் இறங்குங்க. அவங்களுடைய பிரச்சனை அவங்களை பாதித்து கொண்டிருக்கிறதப்பா. கடன் பிரச்சனை, வியாதி, வேதனை, தடைகள், குழந்தை இல்லாமை, நிந்தைகள், அவமானங்கள், ஏதோ ஒன்றினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேலையில்லை, வருமானம் இல்லை, நிந்தைகள், அவமானங்கள் என்று கண்ணீர்ல நிற்கிறாங்கப்பா. என் கணவர் குடிகாரர், மகன் இப்படி அலைகிறா, மகள் இப்படி இருக்கிறாள், பிள்ளைகளுக்கு வைத்த பாரம், ஏதோ ஒரு காரியத்துக்காக அழுகிறாங்கப்பா, கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. நீங்க அற்புதம் செய்யணும், அவங்க கண்ணீர் துடைக்கப்படணும். என்னுடைய தாயாருடைய கண்ணீரை துடைக்க எனக்கு அற்புதம் செஞ்சீங்களே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க அற்புதம் செய்யுங்க. அவங்களுடைய காரியத்தில் ஒரு விடுதலை கொடுங்க, சுகம் கொடுங்க, தடைகளை மாற்றுங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, அவங்க கண்ணீரை தொடங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டப்பா. இயேசுவே என்று கண்ணீர் விட்டு அழுகிற இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு சுகம், விடுதலை, ஆசீர்வாதம் வரட்டும், ஒரு மாற்றத்தை காணட்டும். உம்முடைய கரம் தொட்டதற்காக நன்றி, கண்ணீரை கண்டதற்காய் ஸ்தோத்திரம், கண்ணீரை துடைக்க அற்புதம் செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.